Let the world hear his voice.
நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கைக்கொள்ள வேண்டும் என்பதை அல்லாமல் வேறே எதை உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? உபாகமம் 10வது அதிகாரம் 13வது வசனம். ரேஸ்கார் வீரர் பில் வுக்கோவிச் என்பவர் இந்தியானா போலீஸ் 500 என்ற புகழ்பெற்ற கார் பந்தயத்தில் 1953 மற்றும் 1954 ஆகிய இரு ஆண்டுகளிலும் பதக்கம் வென்றார். அவரைப் போல ஓரிருவர் மட்டுமே சாதனை புரிந்திருந்தனர். பில் உக்கோவிச்சிடம் உங்கள் வெற்றிக்கான காரணம் என்ன என்று கேட்டபோது அவர், ரகசியமெல்லாம் ஒன்றுமில்லை, ஆக்சிலரேட்டரை முழுவதும் அழுத்த வேண்டும், வண்டியை இடப்பக்கம் செலுத்த வேண்டும், அவ்வளவுதான் என்றார். கார் பந்தயத்தில் ஜெயிப்பதற்கு கார் ஓட்டுதலில் அடிப்படையான காரியங்களைத்தான் தான் செய்வதாக உக்கோவிச் கூறினார். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே ஆவிக்குரிய காரியங்களிலும் மிகவும் அடிப்படையான காரியங்களை நாம் கவனமாய் செய்ய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். இஸ்ரவேலரிடம் தேவன், இப்பொழுதும் இஸ்ரவேலே, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளிலெல்லாம் நடந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவித்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கை கொள்ள வேண்டும் என்பதை அல்லாமல் வேற எதை உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார் என்று கூறினார். வெற்றியுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்களாக தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கும் அடிப்படையான காரியங்கள் என்னவென்றால், தேவனாகிய கர்த்தருக்கு பயப்பட வேண்டும், அவர் வழிகளில் நடக்க வேண்டும், அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும், முழு இருதயத்தோடும் தேவனை சேவிக்க வேண்டும். இவைகளை நாம் நமக்கு நன்மை உண்டாகும்படி செய்ய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். தேவன் தன்னிடம் எதிர்பார்த்ததைப் போலவே யோசேப்பு நடந்து கொண்டார். யோசேப்பு தேவனுக்கு பயந்தார், அவர் வழிகளில் நடந்தார். தேவனை அன்பு கூர்ந்ததால் உலக இன்பங்களை உதறி தள்ளிவிட்டு ஓடினார். எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தரையே சேவித்தார். தேவன் எதிர்பார்த்த இந்த அடிப்படை ஆவிக்குரிய குணாதிசயங்கள் யோசேப்பிடம் இருந்ததால் தேவன் யோசேப்பை எகிப்து தேசத்துக்கே அதிபதியாக உயர்த்தினார். ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவனுக்கு பயந்து அவரை சேவிப்பதை அல்லாமல் வேற எண்ணத்தை அவர் நம்மிடம் கேட்கப் போகிறார்? ஆகவே நாம் நன்றாய் இருப்பதற்கு தேவனுக்கு பயந்து அவரை நேசித்து சேவிப்போம். God bless you. Have a blessed day.